கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேத வசனம் உபாகமம் பதினோராம் அதிகாரம் பத்தொன்பதாம் பத்தொன்பது இருபதாம் வசனம். நீங்கள் என் வார்த்தைகளை உங்கள் இருதயத்திலும் உங்கள் ஆத்துமாவிலும் பதித்து அவைகளை உங்கள் கையின் மேல் அடையாளமாக கட்டி உங்கள் கண்களின் நடுவே ஞாபக ஞாபகக்குறியாக வைத்து அவைகளை உங்கள் பிள்ளைகளுக்கு உபதேசித்து நீங்கள் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும் வழியில் நடக்கிற போதும் படுத்துக் கொள்கிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசுவீர்களாக. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தில் நம்மளோட கர்த்தருடைய பிரமாணங்கள், கத்து கர்த்தர் நமக்கு தந்திருக்க பிரமாணத்தை பிள்ளைகளுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கணுமானா, உட்கார்ந்துருக்கும் போதும் சொல்லிக் கொடுக்கணுமா, நடக்கும் போதும் சொல்லிக் கொடுக்கணுமா, படுக்கும் போதும் சொல்லிக் கொடுக்கணுமா, படுத்து எழும்பும் போதும் சொல்லிக் கொடுக்கணுமா. எப்பொழுதுமே அந்த ஒரு சிறு பிள்ளையாக இருக்கும்போது அந்த கர்த்தருடைய கற்பனைகளை விதைச்சிட்டாங்கன்னா அந்த பிள்ளைகள் வளர்ந்து வர காலங்கள் வர அது கனி கொடுப்பாங்க. யோசேப்பு தன் ப பாவத்துக்கு விலகும்போது கர்த்தர் அந்த பாவத்துக்கு செய்ய மாட்டேன், கர்த்தர் என்னை காண்கிறார் அப்படின்னு கர்த்தருக்கு பயம் யோசேப்புக்கு வர காரணம். அந்த சின்ன வயசுலேயே யோசேப்பு வரணும்னா அவங்க அப்பா அந்த வசனங்களை, கர்த்தருக்கு பயப்படுகிற வசனம், கர்த்தருடைய கற்பனைகளை விதைச்சிருப்பார். யாக்கோபு விதைச்சிருப்பார். அது வேதம் சொல்லுது, இந்த கற்பனைகள் எல்லாம் பிள்ளைகளுக்கு எப்பவும் சொல்லிக் கொடுக்கணுமா. நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு எல்லா டைம்லையுமே உட்கார்ந்துருக்கும் போதும், பே படுக்கும் போதும், நடக்கும் போதும், அந்த பே எல்லா க காரியம் நம்ம பேசிகிட்டு இருப்போம், மற்ற காரியம் பேசிகிட்டு இருப்போம், எல்லாத்துக்கூடயுமே கர்த்தருடைய வசனங்களையும் கர்த்தருடைய கற்பனைகளையும் கர்த்தருக்கு பரிசுத்தமாக வாழ்வது எப்படி, கர்த்தருக்கு பிரியமாக வாழ்வது எப்படி, பரலோக ராஜ்யத்தின் காரியங்களை குறித்து பேசுவோமானால் கண்டிப்பாக அந்த பிள்ளைகள் ஒரு ஸ்டேஜ் வரும்போது கனி கொடுப்பாங்க. அந்த பூ அந்த பிள்ளைகளோட வாழ்க்கையும் சாட்சியாக இருக்கும். வேதத்தில் உள்ள எல்லா வாக்குத்தத்தங்களும் அந்த பிள்ளைகள் நிறைவேறும். இந்த பூமியில் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வாங்க. அதுக்கு அர்ப்பணிப்பு இதுவரை நம்ம அப்படி நடத்த நடத்த வந்தால் இன்னைக்கு நம்ம உலகத்து உலக ரீதியாக பிள்ளைகள் வளர்த்துட்டு இருப்போமானால், உலக ரீதியாக பெரிய ஆளாக்கணும் அப்படின்னு வளர்த்துட்டு இருப்போமானால், நீங்கள் வசனத்துக்கு தே வேதத்துக்கு கொடுத்தீங்கன்னா அந்த பிள்ளைகள் வேதத்துலேயும் சாட்சியாக இருப்பாங்க, அந்த உலகத்துலேயும் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வாங்க. அதுக்கு அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக பிள்ளை ஆசீர்வதிப்பார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.